Peranbum Perungobamum இந்த படத்தை இயக்கியிருக்காரு டைரக்டர் Sivaprakash. இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு டைரக்டர் தங்கர் பச்சனோட பையன் விஜித் பச்சன். அவர் கூடவே பேரா பார்த்தீங்க அப்படின்னா ஷாலி நிவேகாஸ், இது கூடவே மைம் கோபி, அருள்தாஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ഇത് നമുക്ക് വേണ്ടപ്പെട്ട ആളാ.
கட்டுறதுக்கு கோவணம் இல்லைனாலும் ஜாதி வெறியை விட மாட்டாங்க இந்த ஊர் ஆளுங்க.
Peranbum Perungobamum இந்த படத்தோட ஒன்லைன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்து மேலே எதுக்கு ஒரு தனி அட்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. டைரக்டர் தங்கர் பச்சான் அவர் நடிக்கிற படமும் சரி, அவர் இயக்குற படமும் சரி, எப்போதுமே மக்கள்கிட்ட ஒரு தனி அட்டென்ஷனில் இருக்கும். காரணம், உணர்வு ரீதியான படங்கள் நடிப்பதையும் எடுப்பதையும் மட்டுமே அவருக்கு வழக்கமாக வச்சிருக்க ஒரு ஆள். அப்படின்ற பட்சத்தில் அவரோட பையன் விஜித் பச்சனே அது மாதிரியான ஒரு இடத்துல தான் அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவார். ஒரு உணர்வு சார்ந்து பேசக்கூடிய ஒரு படம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு அந்த படம் பூர்த்தி செஞ்சுதா அப்படிங்கிறத போக போக சொல்கிறேன். ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதிய வன்கொடுமைகள், அதாவது சாதிய வன்கொடுமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் பிறந்திருக்காரு நம்ம விஜித் பச்சன். இந்த படத்தில் ஜீவா அப்படிங்கிற பேரில் இருக்கார். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு கட்டுப்பாடு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது அந்த ஊரில் இருக்கிற ஆண்களோ பெண்களோ வேறு ஜாதி பெண்களையும் வேறு ஊர் பொண்களையும் கல்யாணம் பண்ணி உள்ளே கூட்டு வராது. வேறு ஜாதினா நம்மளுக்கு தெரியும்ல, அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய அந்த லோவர் கேஸ்ட் அப்படிங்கிற ஒன்று தான். லோவர் கேஸ்டில் இருக்கிற ஒரு பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தால் அதை அந்த ஊர்லேயே வச்சு ஒரு பஞ்சாயத்து மாதிரி பேசி எல்லாருக்கும் முன்னாடியும் அவங்கள வந்து எரிச்சு கொன்னுடுறாங்க. இதை வந்து அந்த ஊரோட பஞ்சாயத்து, அந்த ஊரோட கிராம மக்களோட வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவோட அம்மா கூட அதில் ஒரு ஆளாக இருக்காங்க. இப்போ ஒருத்தவங்களை எரிச்சு கொலை பண்ண போகிறதுனா நான் போய் மண்ணெண்ணெய் எடுத்துகிட்டு வரேன், நான் போய் சீனி எடுத்துகிட்டு வரேன், நான் போய் தீப்பெட்டி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அதுக்கு உதவியாக தான் நிற்கிறாங்களே தவிர இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து யாரும் சொல்ல கிடையாது.
கொலையில என்னம்மா கௌரவம்? ஆணவ கொலைன்னு சொல்லுங்க.
நியூஸ்ல டிஎஸ்பி செடியன் தொகுதியை சேர்ந்த ஆஸ்பத்திரின்னு சொல்ல மாட்டானுங்க.
அப்படியாப்பட்ட கிராமத்தில் பிறந்து அப்படியாப்பட்ட அம்மாவுக்கு பையனாக இருக்கக்கூடிய விஜித் பச்சன் என்கிற ஜீவா ஒரு கட்டத்தில் லவ் மேரேஜ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா அவருக்கு நடக்கிற ஒரு இன்சிடெண்ட், அந்த இன்சிடெண்ட்டில் அவர் பாதிக்கப்பட்டு அதுக்கு எப்படி லேட்டராக அவர் பழி வாங்குறாரு, 20 வருடம் கழித்து அவர் எப்படி பழி வாங்குறாரு, அந்த பழி வாங்கும் முறை என்ன மாதிரி இருக்குது, அதில் இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் Thriller என்ன, ஆக மொத்தம் ஜீவாவுக்கு என்ன ஆச்சு, அந்த ஜீவா கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிக ஒரு இன்வெஸ்டிகேஷன் உள்ள ஒரு மிக நல்ல ஒரு இன்புட்டை வச்சுருக்கக்கூடிய ஒரு படத்தில் அதே நேரம் உணர்வு ரீதியாக ஜாதி ரீதியாக பேசக்கூடிய கதைகளும் வச்சுருக்காரு. இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படிங்கிற எலாபரேஷன் லைனாக இருக்குது. ஸோ அந்த படத்தோட மேக்கிங்கை பேசுவோமே. இந்த படத்தோட மேக்கிங், அதாவது முதல்ல படம் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. சீக்கிரம் கதைக்குள்ளே வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி ரொம்ப வேற எங்கேயோ பேசுகிறாங்க, வேற எங்கேயோ பேசுகிறாங்க, வேற எங்கேயோ பேசுகிறாங்க. ஆனால் மியூச்சுவலாக பார்த்தீங்கன்னா மைம் கோபியை மட்டும் காமிச்சிட்டே இருக்காங்க. So Mime Gopi is a villain அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போர்ட்ரே ஆகிட்டே இருக்குது. ஸோ மைம் கோபிட்ட ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து அருள்தாஸ் உள்ள வராரு. சரி, அருள்தாஸ் உள்ள வராரு, இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை விஜித் பச்சன் வந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கட்டத்தில் விஜித் பச்சனை ஒரு சந்தேக கேஸில் உள்ள கூட்டு போகிறாங்க. அந்த சந்தேக கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவராக வந்து நான் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான் ஒன்று, ட்ராப் ஒன்று செட் பண்ணி வச்சிருக்காரு. சொல்லப்போனால் விஜித் பச்சன் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் ஒன்று செஞ்சிருவார். அந்த குற்றத்தை வந்து போலீஸ் எல்லாம் தேட ஆரம்பிப்பாங்க, யார் அந்த குற்றவாளி அப்படின்னு சொல்லி. உடனே விஜித் பச்சன் வந்து அவர் மேலே சந்தேகம் வர மாதிரி எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு அவரே ஆஜரும் ஆகி போலீஸ்கிட்ட உண்மையை சொல்லுவார். இது வந்து வெளியிலேருந்து பார்க்குறப்ப எப்படின்னா, அவன் வந்து உங்ககிட்ட மாட்டல, நீங்கள் தான் அவன்கிட்ட மாட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ராப்பை செட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. அந்த போலீஸில் மாட்டினதுக்கப்புறம் அவர் சொல்கிற ஒரு விஷயம், அந்த சொல்கிற விஷயத்துக்கு அப்புறமா அதை கேட்டு அந்த போலீஸ் வந்து ஷாக் ஆகிடுவார். என்னடா இவன் இவ்வளோ பெரிய கதை சொல்கிறானேன்னு சொல்லி அவர் போய் என்ன பண்ணுறாரு, அவருக்கு மேலே இருக்க உயர் அதிகாரிகிட்ட போய் சொல்லுவார். இது மாதிரி ஜீவாவை போய் பார்த்தேன், ஜீவா வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படின்னு. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், அதனால வந்து நீங்கள் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுங்க, அவங்களுக்கு மேலே இருக்க உயர் அதிகாரி அப்படி சொல்லுவாங்க. ஆனால் படத்தோட எண்டு வரைக்கும் எப்படி ஜீவா கிட்ட ஒரு கதையை கேட்டு அதனால கோவம் அடைஞ்சு போய் உயர் அதிகாரியை அப்ரோச் பண்ணி இந்த கேஸ் அப்படி முடிப்போம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் போகிறாங்களோ, கிளைமேக்ஸில் அப்படிப்பட்ட ஒரு முடிவே இருக்காது. நினைக்கிற மாதிரியெல்லாம் படம் போது, நினைக்கிற மாதிரி எப்படி ஒரு லாஜிக்கோ இல்லைனா வந்து ஒரு ப்ராக்டிக்கலுக்கு சூட்டே ஆகாத மாதிரி. சொல்ல போனால் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜெயிலில் வச்சு அவனை போட்டு தள்ளிடுவோம்னு சொல்லி முதல்ல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஜெயிலில் ஒரு அட்டம்ப்ட், ஒரு பிளான் டு அட்டம் மர்டர் ஒன்று நடக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது தவிர்க்கப்படுது. அதுக்கப்புறமா அங்கே சரி அங்கே அவனை சாவடிக்க முடியல, அடுத்து அவனை பார்த்தா நான் என்கவுண்டரில் போட சொல்லியிருக்கேன்னா ரேண்டமாக கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சு என்கவுண்டர் போகிறதுக்கு ரெடியாக வராங்க. என்னடா அது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த என்கவுண்டர் ஸ்டாப் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வேற ஒரு விஷயம் வந்து இவர் ஒரு ஆப்பு மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அதான் நான் செத்துட்டா உனக்கு இப்படி ஒன்று நடக்குன்றதை இவர் ஜெயிலுக்குள்ளேருந்தே பிளான் பண்ணி ஜெயிலுக்குள்ளேருந்தே டெலகாஸ்ட் பண்ணுறாரு. அப்போ இது எப்படி பாசிபிள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. சரி இது ஓகே. கோர்ட்டில் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ கோர்ட்டில் ஒரு பெயிலை வந்து எப்படியெல்லாம் கேன்சல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதை இவர் எடுத்துக்கிற ஒரு விதமாக இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் லாஜிக்கல் மேக்கிங்ஸில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸாக நான் பார்க்குறேன். நிறையா ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து இப்படி இந்த ஷார்ட்ஸ் இப்படி வச்சது இப்படி வச்சிருக்கலாமே, ஸோ கன்வேயிங் ஷார்ட்ஸ் எவ்வளோ இருக்குது, அதை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்குது. அதுக்கப்புறமா விஜித் வந்து ஜீவாவாக ஒரு மெச்சூர்ட் ஆக்டிங்காக நல்லா இருந்தார். அது தாடியெல்லாம் வச்சுட்டு மீசையெல்லாம் வச்சுட்டு மெச்சூர்டாக, ஏன்னா அதில் வந்து பெரிய ஆக்டிங்கே கிடையாது. கதை சொல்லுவார், அமைதியாக இருப்பார், கதை சொல்லுவார், அமைதியாக இருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக அது ஒட்டவே இல்லை. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், ஏன்னா நம்ம ரீசெண்டாக ரொம்ப கலாய்ப்போம்ல, என்ன அப்படின்னா இப்போ லாஸ்ட்டாக ஒரு படம் வந்து நிலவுக்கு என் மேலே என்னடி கோவம் அப்படின்ற ஒரு படம். அந்த படத்தில் இருக்கக்கூடிய பசங்களாம் அப்போ தான் ஸ்கூல் படிக்கிற வயசு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எப்படா கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமும், பாபா பிளாக் ஷீப்னு ஒரு படம் வந்து கல்யாண வயசில் இருக்கவங்க எல்லாமே வந்து ஸ்கூல் கெட்டப்பில் நடிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு படமும் வர்ற ஒரு Tamil Cinema வாக இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அது மாதிரி தான் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறாரு, பார்த்தா மீச தாடியெல்லாம் வச்சு பெரிய ஆள் மாதிரி தான் இருக்கார், காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இல்லை. ஆக மொத்தம் லாஜிக்கல்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரையுமே கொஞ்சம் எரராக தான் இருந்தது. அதுக்கப்புறம் Music, இந்த படத்தில் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லருக்கான Music இல்லை, ஒரு டூயட் சாங் வர்றப்போ இல்லை, ஒரு எப்படி சொல்கிற ஒரு சஸ்பென்ஷன் இல்லை, இது மாதிரியான விஷயம் நம்ம ஒரு டென்ஷன் கொடுக்காத விஷயங்கள்லாம் இருக்குது. ஓவராலாக இந்த படத்தில் இவங்க தான் அந்த படத்தில் டாப் நாச் அப்படின்னா மைம் கோபி, அருள்தாஸ், அதுக்கப்புறமா ஜீவாக்கு அம்மாவை நடிச்சிருக்கக்கூடியவங்க. இவங்க 3 பேர் பண்ண அந்த கேரக்டர் இருக்குல்ல, அதிபயங்கரமான. அதாவது இந்த ஜாதி ரீதியான படங்களே ஒரு டென்ஷன் ஒன்று கொடுக்கும். அந்த ஜாதி வந்து இவன் தான் தெரிஞ்சுட்டா அவனை ஒன்று பண்ணுவானுங்கல்ல, அந்த டென்ஷன் கொடுக்குறதெல்லாம் பயங்கரமான ஒரு பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஷாலினி வேகாஸ் அவங்க செஞ்ச சம்பவங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அருள்தாஸ் வில்லனா தலைவன் எப்படி மிரட்டுவார்னு தெரியும். ஸோ வில்லனா அவர் ஒரு பக்கம் மிரட்ட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மைம் கோபி அவர் ஒரு பக்கம் மிரட்ட, இந்த இன்னோசன்ஸில் மாட்டி நடிக்கிற ஷாலினி வேகாஸ் அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாது. ஒரு அப்கமிங் ஆக்ட்ரஸ், அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய சீரீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்போ அது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நடிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் நடிப்பு இதெல்லாம் பண்ணி தங்கர் பச்சான் பையனோட அபிஷேக் பச்சனோட குறைந்தபட்ச நடிப்பை இவங்களாம் ஓவர் ஷேடோ பண்ணிட்டு போகிறதுனால அது வந்து ஓவராலே தெரியல. அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போய் வாதாடுற விதமாக இருக்கட்டும், அதுக்கு ஆப்போசிட்டாக கான்ட்ரடிக்டாக வரக்கூடிய அந்த ஜட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இஷ்டத்துக்கு ஒரு படம் எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதாவது Peranbum Perungobamum அப்படின்றப்போ இது வந்து நம்மளுக்கு அந்த படத்தை டீம் மேலே வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையாக தான் இருந்தது. பட் ஓவராலாக அந்த படம் பார்க்கலாமா அப்படின்னா ஒரு நல்ல கருத்து உள்ள படம், ஒரு நல்ல கருத்தை ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக போகக்கூடிய ஒரு கண்டென்ட்டை அது எதுவுமே இல்லாமல் சப்பையாக எடுத்துட்டாங்க அப்படின்றதான் ஒரே விஷயம். அதாவது ஜாதி இருக்குது, அந்த ஜாதியால் நான் பாதிக்கப்பட்டேன், என்னை யார் பாதிப்பு உள்ளாக்குனாங்களோ அவங்கள நான் 20 வருஷம் கழித்து பழி வாங்க போகிறேன். அப்போ அந்த பழி வாங்குற நடவடிக்கையில் திடீர்னு ஒரு தப்பு நடக்குது, ஒரு லூப் ஹோல் ஒன்றுலாம் மாட்டிக்கிறேன், அது வந்து ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மூலமாக நான் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற இது ஒரு எப்படிப்பட்ட ஒரு பிளாட், இந்த பிளாட்டை அவங்க எப்படி எடுக்கலாம்? அதுவும் மைம் கோபிக்கு இப்போ அருள்தாஸுக்கெல்லாம் இவங்க ஒரு சஸ்பென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க, பயங்கரமான ஒரு சஸ்பென்ஸ் கொடுப்பாரு. அவன் கேட்டோன்னே அவர் ஒரு மாதிரி இருக்கு, என்னடா அது இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டானேன்னு, அதை இன்னும் கொஞ்சம் பவராக கொடுத்துருக்கலாம். இன்வெஸ்டிகேஷனில் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தோட நம்ம டிஓபியை சொல்கிறதா இல்லைனா டேரக்டர் தான் அந்த ஷார்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பிக் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயமா சொல்கிறதான்னு தெரில. ஒரு பக்கம் கேரளாவில் தாண்டி இங்கே வர வரைக்கும் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ்கள் இந்த மேக்கிங்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம நினச்சா ஒரு விஷயத்தை பண்ணிடுவோம், அது மாதிரி இருந்தது. இசையுமே ஒரு கிரைமுக்கோ இல்லைனா ஒரு ஜாதி ரீதியாக ஒரு உணர்வு ரீதியாக பேசக்கூடிய ஒரு படத்துக்கு இல்லாத அளவுக்கான ஒரு பற்றாக்குறை இசையாயும் நம்ம பார்த்தோம். Peranbum Perungobamum இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் பார்க்கலாம், அதாவது தங்கர் பச்சனுக்காக போய் பார்க்கலாம் அப்படிங்கிற படத்தில் ஒரு படமாக இருக்குது. ஸோ இந்த படம் பற்றி உங்களோட கருத்து, இல்லைனா இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் malai murasu vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.